ஈரான் ஒரே நேரத்தில் மூன்று நாடுகளில் தாக்குதல். ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையினர் பாகிஸ்தானின் எல்லையை முதலில் தாக்கி பின் அண்டை நாடுகளான ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பதட்டம் தொடங்கியது. இதில் ஈரான் பாகிஸ்தான் மீது மட்டும் ஏவுகணை கொண்டு தாக்குதல் நடத்தவில்லை. அது தனது நட்பு நாடுகளான ஈராக் மற்றும் சிரியா மீதும் தாக்குதல் நடத்தியது. ஈரான் அதைச் சுற்றியுள்ள நாடுகளின் எதிர்ப்பில் இருந்து காக்கும் நாடுகள் என்பதை புரிந்திருக்க வேண்டும். ஈரானின் இந்த அதிநவீன அதி தீவிர படை ஈராக்கின் வடக்கில் உள்ள குர்திஸ்தான் பகுதியில் பல ஏவுகணைகளை ஏவியும் ட்ரோன்களை ஏவியும் தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட்டின் புலனாய்வு மையத்தை குறிவைத்துதான் இந்த தாக்குதலை நடத்தியதாக ஈரான் தெரிவித்துள்ளது. அதை தவிர ISI உட்பட சிரியாவில் உள்ள கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் ஈரான் எதிர்ப்பு பயங்கரவாத குழுக்களை குறிவைப்பதாகவும் ஈரான் தெரிவித்தது. ஈரானின் கூற்றுப்படி அதன் ஒவ்வொரு நடவடிக்கையும் பின்னாலும் ஒரு எதிர்வினை காரணமாக இருந்தது. பாகிஸ்தான் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு விளக்கமளித்த ஈரான் தென்மேற்கு பாகிஸ்தானில் உள்ள ஈரான் வம்சாவளியைச் சேர்ந்த பலூச் கிளர்ச்சியாளர்களை குறிவைத்ததாக ஈரான் கூறியது. தாக்குதல் தவிர்க்க முடியாதது என்று தெஹ்ரான் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரான சவுத் முகமது மராண்டி கூறுகிறார். கடந்த மாதம் ஈரானின் சிஸ்தான் பலுசிஸ்தான் நடந்த தாக்குதலில் 22 ஈரான் போலீஸ் அதிகாரிகள் கொல்லப்பட்டதாக அவர்கள் கூறுகிறார்கள். ஈரானின் தெற்கு பகுதியில் பலூச் தேசியவாதிகள் தளங்கள் இருப்பதாக இரு தினங்களுக்கு முன்பு பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியது. அவற்றை பயங்கரவாதிகளின் மறைவிடங்கள் என பாகிஸ்தான் கூறியது. பல சதாப்தங்களாக எல்லையின் இருபுறமும் பதற்றம் நீடித்தது. ஆனால் இப்போது அது அதன் மோசமான கட்டத்தை எட்டியுள்ளது என கூறியுள்ளார்.